Tamil Nadu ல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கின்றது?
எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து இவ்வளோ மோசமாக பார்த்தது கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
பாதுகாப்பு இல்லாத இருக்கு. பெண்களுக்கு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
பெண்களுக்கு பாதுகாப்பு, காவல்துறை எப்படி செயல்படுறாங்க?
என்னங்க, காவல்துறை என்னத்தை வெளிப்பட இருந்தாலும் இதை தடுக்கிறதுக்கு கொஞ்சம் தவறிட்டாங்க.
காவல்துறை
அதான் உண்மை.
முதியோர் பைசாவை கொடுக்க சொல்லு எங்களுக்கு. 1ஆம் தேதி பிறந்தா முதியோர் பைசா கொடுக்க சொல்லு. நாங்கள் 1000 வாட்டி போன் பண்ணாலும் எங்களுக்கு அந்த பணம் வரல. கொடுத்தவங்க காலம் சேர்ந்து போனாங்க. வாங்கி தூண்டுறவங்க சரியா கொடுக்கல இல்லை எங்களுக்கு.
2026 திரும்ப திமுக ஆட்சிக்கு வரும்னு நினைக்கிறீங்களா?
சூரியனாரு
ஏன், என்ன காரணம் நினைக்கிறீங்க?
தேவையில்ல.
Jayalalithaa இருக்கும்போது பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்துச்சு.
அதான் சொல்றேன், எல்லா பாதுகாப்பு கொடுத்தாங்க, நல்லது செய்தாங்க, கெட்டது செய்தாங்க, எல்லாம் செய்தாங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்துச்சு, ஆண்களுக்கு பாதுகாப்பு இருந்துச்சு, கிழடு கட்டைகளுக்கு பாதுகாப்பு இருந்துச்சு.
இப்ப என்ன செய்யறாங்க?
எம்ஜிஆர் காலத்திலயும் Jayalalithaa காலத்திலயும் ஒரு கட்டுப்பாட்டா இருந்துச்சு, பயம் இருந்துச்சு, மக்களுக்கு ஒரு கெட்டுக்கோப்பு இருந்துச்சு. இன்னைக்கு அந்த பயமும் தெளிஞ்சு போச்சு, ஆண்களுக்கும் தெளிஞ்சு போச்சு, பெண்களுக்கும் தெளிஞ்சு போச்சு.
திமுகனாலே ஊழல் அப்படின்னு சொல்றாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஊழல் தான் இப்ப ரொம்ப தான் ஊழல் இல்லைன்னு யார் சொல்றா?
நீங்களே யோசிங்க. நாங்கள் அப்போல்லாம் ரெட்டால கட்சி இருக்கிறப்ப கூட நாங்கள் நார்மலாக போயிருக்கோம், சரிங்களா? இப்போ வந்து இவங்க இது வந்து அங்கங்கே நிறைய பேர் ஜென்ஸுங்க ஒரு ரவுடிசமாக இருக்குது, சரிங்களா? அதனால நான் திமுகவை ஏற்றுக்க மாட்டேன். பஸ்ஸில் கூட போனால் ஒரு கேவலமாக பார்க்கறது, பேசுறது அதெல்லாம் இதுவாக இருக்குது. டிரைவருங்க லேடிஸை மதிக்கிறதே கிடையாது. ஃப்ரீ பஸ் விட்டால விட்டாங்க. நாங்களாம் ஃப்ரீ பஸ் கேட்டோமா? கேட்கலல்ல.
டாஸ்மாக ஊழல்ல பாத்தீங்கன்னா நம்மள தமிழக முதல்வரும் அதுக்கப்புறம் துணை முதலமைச்சரும் பாத்தீங்கன்னா கைது செய்யப்படுவாங்க அப்படின்னு வந்து பேசுறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அந்த வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக 100க்கு 99% வாய்ப்பு இருக்குது.
நாள் வந்து Modi யை போய் சந்திக்காத முதலமைச்சர் இப்ப சமீபத்துல போய் சந்திக்கிற வாய்ப்பு என்ன நினைக்கிறீங்க?
அது எப்போவுமே இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துன்னா டெல்லிக்கு போவாங்க, மற்ற நேரம் போக மாட்டாங்க.
தொடர்ந்து டாஸ்மாக ஊழல் பத்தி நிறைய விஷயங்கள் வருது, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஊழல் பண்ணாத டாஸ்மார்க் இல்லைங்க. அதை வச்சு அரசியல் கவர்மெண்டே போகுது, நடக்குது.
அதை தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் தடுக்க முடியாது.
Tamil Nadu ல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கின்றது?
எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து இவ்வளோ மோசமாக பார்த்தது கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
பாதுகாப்பு இல்லாத இருக்கு. பெண்களுக்கு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
பெண்களுக்கு பாதுகாப்பு,
திருட்டு வழிப்பறி எல்லாமே அதிகமாக இருக்குது. இது எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் வந்து 80லேருந்து ஓட்டு போடுறேன். ஆனால் இவ்வளோ ஒரு மோசமாக நடந்தது கிடையாது.
வேற என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
போலீஸ் நிர்வாகம் சரியில்லை. பாதுகாப்பு அவங்க நல்லா கொடுத்தாங்க. இப்போ வந்து மேலிடத்துல சரியான இது இல்லை, மிரட்டல் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
தமிழக அரசு அடுத்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க இந்த காவல்துறை துறையை வச்சு?
தமிழக அரசு கையில் தான் காவல்துறை இருக்குது. ஏன்னா முதலமைச்சர்கிட்ட தான் காவல்துறையே இருக்குது. அவர் கொஞ்சம் நல்லா இது பண்ணாருன்னா நல்லாயிருக்கும்.
முந்தைய ஆட்சி காலத்துல இந்த அரசு எப்படி செயல்பட்டு இருந்துச்சு?
ரொம்ப போராட்டம் அது இதெல்லாம் பண்ணி ரொம்ப இது பண்ணாங்க. ஆனால் இப்போ இருக்கிற எதிர்கட்சி வந்து போராட்டம் அதெல்லாம் அவ்வளோ பண்ணலை. அது ஒரு மைனஸ் தான்.
அடுத்த எலெக்ஷன்ல வந்து திமுக ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு தெரிஞ்சு இல்லை, ஓட்டு பிரியும், அதனால் வாய்ப்பு கிடையாது.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது?
சட்டம் ஒழுங்கு பெண்களுக்கு எதிரான வன்முறை எல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. பெண்களுக்கு எதிரான அடக்குமுறையெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இதை கட்டுப்படுத்துறதுக்கு அரசு ஏதாச்சும் செய்யணும். ஆனால் இப்போதைக்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
அரசு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அரசு இந்த அவலத்தெல்லாம் போக்கணும். ஏன்னா பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைலாம் நிறையா நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு அரசு தான் முடிவு பண்ணணும்.
இந்த ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
தற்போதைக்கு இல்லை.
முந்தைய ஆட்சி காலத்துக்கு இந்த ஆட்சிக்கும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க?
அதோட இதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, அவ்வளோதான். அதில் கம்மி, இதில் ஜாஸ்தி, அவ்வளோதான்.
காவல்துறை எப்படி செயல்படுறாங்க?
என்னங்க, காவல்துறை என்னத்தை வெளிப்பட இருந்தாலும் இதை தடுக்கிறதுக்கு கொஞ்சம் தவறிட்டாங்க, அதான் உண்மை.
காவல்துறை 2026 தேர்தலில் திமுக வெற்றி பெறுறது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அது அமைகிற கூட்டணியை பொறுத்து இருக்கு, எதிர்கட்சிங்க கூட்டணியை பொறுத்து இருக்கு.
பெண்களுக்கு பாதுகாப்பு எப்படி இருக்குது?
அதான் சொன்னேன், ஆம்பளைங்களுக்கு தான் பாதுகாப்பு, பொட்டச்சிங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு பொட்டை பொண்ணு போனாக்கா பின்னாடியே போறானுங்க ஆம்பளை பசங்க. அதான் கண்காட்சி. முதியோர் பைசாவை கொடுக்க சொல்லி எங்களுக்கு 1ஆம் தேதி பிறந்தா முதியோர் பைசா கொடுக்க சொல்லி. நாங்கள் 1000 வாட்டி போட்டு போனாலும் எங்களுக்கு அந்த பணம் வரல. கொடுத்தவங்க காலம் சேர்ந்து போனாங்க. வாங்கி தூண்டுறவங்க சரியா கொடுக்கலாம் இல்லை எங்களுக்கு சொல்லு. கொடுக்குறவங்க கொடுத்தாங்க, காலம் ஆயிட்டாங்க. வாங்கி கொடுக்குறோம், கொடுக்க வேண்டியதானே துட்டை. 1ஆம் தேதி கொடுக்க வேண்டிய துட்டு 25ஆம் தேதி வந்தால் அது 100 ரூபாய் உங்களுக்கு.
2026 திரும்ப திமுக ஆட்சிக்கு வரும்னு நினைக்கிறீங்களா?
சூரியனாரு
ஏன், என்ன காரணம் நினைக்கிறீங்க?
தேவையில்ல. எங்களுக்கு என்ன செய்கிறாங்க? எங்களுக்கு என்ன பாதுகாப்பு பண்ணுறாங்க? என்ன கொடுக்குறாங்களா, கொள்றாங்களா?
எம்ஜிஆர் ஆட்சியோட போச்சு. எம்ஜிஆர் ஆட்சி
அதில் இருக்கிறவங்க தான் எவனா வாங்கி துண்டு போகிறாங்க. உங்களுக்கு செய்கிறேன், இதை செய்கிறேன், அதை செய்யணும் வந்து கேட்குறாங்க. ஒரு கூட குப்பை பெருக்கிறவங்க வந்து பெருக்க மாட்டான். எங்கள் தெருவில் அசிங்கமாக கிடக்குது. அப்போ தெரிஞ்சுக்க கட்சிக்காரர் என்ன அளவில் இருக்காங்க.
போன ஆட்சியில எப்படி இருந்துச்சு?
போன ஆட்சி என்ன ரெட்டல் நல்லா தான் இருந்தது.
Jayalalithaa இருக்கும்போது பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்துச்சு.
அதான் சொல்றேன், எல்லா பாதுகாப்பும் கொடுத்தாங்க, நல்லது செய்தாங்க, கெட்டது செய்தாங்க, எல்லாம் செய்தாங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்துச்சு, ஆண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருந்துச்சு, கிழட்டு கட்டைகளுக்கு பாதுகாப்பு இருந்துச்சு.
இப்ப என்ன செய்யறாங்க?
அது நடத்தின கதை வேற.
ஒருத்தங்கிற அவன் கட்சியில இதை செய்யறான், அதை செய்யறான், அவன் வாங்கி துண்டு அவன் பேருக்கு மாடி மேல மாடி கட்டுறான்.
பெண்களுக்கு தமிழ்நாட்டுல வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
பெண்களுக்கு தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா இல்லையா, ஆம்பளை பிள்ளைகளுக்கு தான் பாதுகாப்பு வேணும். அந்த காலத்துல பெண்களை வெளியே விடணும்னா பயப்படுவாங்க. இப்ப அப்படி இல்ல, ஆண்களை வெளியே விடணும்னா தான் பயப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எம்ஜிஆர் காலத்திலயும் Jayalalithaa காலத்திலயும் ஒரு கட்டுப்பாட்டா இருந்துச்சு, பயம் இருந்துச்சு, மக்களுக்கு ஒரு கெட்டுக்கோப்பு இருந்துச்சு. இன்னைக்கு அந்த பயமும் தெளிஞ்சு போச்சு, ஆண்களுக்கும் தெளிஞ்சு போச்சு, பெண்களுக்கும் தெளிஞ்சு போச்சு.
Jayalalithaa ஆட்சி காலத்துல பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருந்துச்சு?
நல்ல பாதுகாப்பு இருந்துச்சு. எதுவும் போலீஸ்காரனை பார்த்தாலும் பயப்படுவாங்க, மற்றவங்களை பார்த்தாலும் பயம் இருந்துச்சு. அது சலுகை வேற, இப்போ உள்ள சலுகை வேற, புரியுதா? ஆமா, அந்த காலத்து சலுகை வேற, இந்த காலத்து சலுகை வேற.
திமுகனாலே ஊழல் அப்படின்னு சொல்றாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஊழல் தான் இப்ப ரொம்ப தான் ஊழல் இல்லைன்னு யார் சொல்றா? இப்ப கட்டுப்பாட்டு எல்லாம் கலந்து இப்ப ரொம்ப ஊழலும் கொள்ளையும் கொலையும், பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. ஆண்களை வந்து பெண்களுக்கு எடுக்கிறது, பெண்கள் வந்து ஆண்களுக்கு எடுக்கிறது. அந்த காலத்துல அப்படி இல்லை. எங்க காலத்துல எல்லாம் இப்போ கொள்ளை கொலை, ஒரு பவன் நகை போட்டுட்டு போன பெண்கள் நடமாட முடியுதா? அதை அத்துட்டு போயிடுறாங்க. வீட்டுல புருஷன் பொண்டாட்டி வயசானவங்க படுத்திருந்தா அதை போய் கழுத்தறுத்து சாகடிச்சுட்டு அந்த நகையை கழட்டிட்டு போயிடுறாங்க. அவங்கள கட்டுப்பாட்டு வைக்கிறாங்களா? அவங்கள தூக்குல போடணும். அப்ப தானே அது மற்ற உள்ளவனுக்கு பயம் இருக்கும்.
இந்த மாதிரி பண்றவங்களுக்கு அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
தூக்குல போட்டுறணும்ன்றே, இல்லைனாக்கா சுட்டு தள்ளு. ஆமா, அதைத்தான் சொல்றேன். ஒரு தடவை ஒருத்தரை செஞ்சாச்சுன்னா மறு தடவை அடுத்தவன் பயப்படுவான். திமுகவோட கூட்டணி வச்சிருந்தா Modi ஜெயிப்பாரு. Modi யா தனியா கூட்டணி வச்சிருந்தா வச்சு ஆட்சி நடத்தினா அவர் ஜெயிக்கிறது வாய்ப்பு கிடையாது. ரெண்டு கட்சி, இந்த கட்சிக்கு அந்த கட்சிக்கும் கொஞ்சம் ஆசை பாசம் இருக்கிறதுனால அதுல ஜெயிக்கலாம். புரியுதா? அவங்க தலையெழுத்து எப்படியோ அந்தபடி தான் நடக்கும்.
தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு எப்படி இருக்கிறது?
என்னை பொறுத்த வரைக்கும் முன்னை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. சட்ட நிலம்லாம் எல்லாம் தெளிவாக இருக்காங்க, மக்களும் கொஞ்சம் தெளிவாக நடந்துக்கிறாங்க. இப்போ முன்ன அளவுக்குலாம் இல்லை, ஓகேவாக தான் போயிட்டுருக்கு.
தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கிறது?
இப்போ பொறுத்த வரைக்கும் சட்டத்தை பற்றி யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க அன்றாட வாழ்க்கை செலவு பிரச்சனை போயிட்டு இருக்குது. சட்டத்தை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்களும் அவங்க வேலையை பார்க்குறாங்க, நம்மளும் அவங்க வேலையை பார்க்குறோம்.
2026ல திமுக திரும்ப ஆட்சி அமைப்பாங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, வரக்கூடாது.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
நீங்களே யோசிங்க. நாங்கள் அப்போல்லாம் ரெட்டால கட்சி இருக்கிறப்ப கூட நாங்கள் நார்மலாக போயிருக்கோம், சரிங்களா? இப்போ வந்து இவங்க இது வந்து அங்கங்கே நிறைய பேர் ஜென்ஸுங்க ஒரு ரவுடிசமாக இருக்குது, சரிங்களா? அதனால நான் திமுகவை ஏற்றுக்க மாட்டேன்.
Jayalalithaa ஆட்சி காலத்துல எந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்துச்சு?
அது வேற லெவலில் இருந்துச்சு. ஒருத்தர் கூட இது பண்ணாம போவாங்க. இப்போ வந்து எல்லாரும் பஸ்ல கூட போனா ஒரு கேவலமா பார்க்கறது, பேசுறது அதெல்லாம் இதுவா இருக்கு. டிரைவருங்க லேடிஸை மதிக்கிறதே கிடையாது. ஃப்ரீ பஸ் விட்டாலும் விட்டாங்க. நாங்கன்னா ஃப்ரீ பஸ் கேட்டோமா? கேட்கலல. அவங்க அப்படி பேசுவாங்க.
இப்ப இலவச பேருந்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை நீங்க சந்திச்சீங்க?
நாங்கள் பஸ் ஸ்டாப்ல நின்று கொஞ்சம் தொழு வந்தா கை காமிச்சா நிறுத்த மாட்டாங்க. இதுவே டீலக்ஸா இருக்கிறப்ப கை காமிச்சா நிறுத்தினாங்க. கூட்டமா வரும், பஸ்ஸே வராது டைமுக்கு.
இலவச பஸ்னா வந்து நீங்க சரியான இடத்துல நிக்க மாட்டாங்க, காசு கொடுத்து போற பஸ்னா சரியான இடத்துல நிக்கிறாங்க.
ஆமா, நின்னுடும்.
ஓகே,
மரியாதையா இருக்கும். அதுல வந்து நம்ம உக்காரத்துக்கும் இதுவாவே இருக்கும். அது ஃப்ரீ பஸ்ல நீங்க போய் எங்களோட இது போய் பாருங்க, ஒரு இதுவாக தான் பேசுவாங்க.
ஒரு புதுசா ஒரு மக்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயம் வந்து அரசாங்கம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் என்ன?
Jayalalithaa இருந்திருந்தா நல்லா தான் நடந்திருக்கும்.
Jayalalithaa மாதிரி இப்போ இருக்கிற ஆட்சி நடக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட்.
ஆமாம் ஆமாம்.
ஃப்ரீ பஸ் சொல்றீங்களே, அந்த மாதிரி வேற எதனா ஒரு விஷயங்கள் கொண்டு வந்தா மக்களுக்கு பயன்பாடா கொண்டு வந்தா எது நல்லா இருந்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ இந்த மெட்ரோ ஒர்க்குன்ட்டு போடுறாங்கல்ல, அது எவ்வளோ பேருக்கு பாதிக்குது. அதெல்லாம் கொஞ்சம் வேகமாக பண்ணியிருந்தா அதெல்லாம் நல்லதாக இருந்திருக்கும். இப்போ அங்கங்கே தண்ணி தேங்குறதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கலாம். மழை வந்தால் மட்டும் நம்ம Chennai யில் தண்ணி தேங்குது, எல்லாமே தேங்கும்ல, அதனால தான்.
ஓகே, மழைக்காலங்களை வந்து இந்த தமிழக அரசு வந்து எந்த வித செயல்பாடு இருக்கிறது?
எனக்கு தெரிஞ்சு எதுவுமே எடுக்காத மாரி தான் இருக்குது.
இப்போ நீங்க இருக்கிற பகுதியில வந்து மழை பெஞ்சா வந்து அந்த அளவுக்குலாம் தண்ணி பருவா இருக்கா, இல்ல தண்ணி நிக்குதுன்றீங்களா?
தண்ணி இருக்கு, தண்ணி நிற்கும், அப்படியே முட்டிக்கு வரைய தண்ணி இருக்கும்.
தமிழகத்துல டாஸ்மாக் ஊழல் நடந்திருக்கு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது உண்மைதான், பொய் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்மளே, நான் குடிக்க மாட்டேன், இருந்தாலும் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க பாட்டிலுக்கு 20 ரூபா வாங்குறாங்க, 30 ரூபா வாங்குறாங்கன்ட்டு. அது நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது.
அதை பத்தி இந்த தமிழக அரசை பத்தி பேசவே மாட்டாங்களே, என்ன நினைக்கிறீங்க?
எல்லாரும் பயப்படுறாங்க.
டாஸ்மாக் ஊழல்ல பாத்தீங்கன்னா நம்மள தமிழக முதல்வரும் அதுக்கப்புறம் துணை முதலமைச்சரும் பாத்தீங்கன்னா கைது செய்யப்படுவாங்க அப்படின்னு வந்து பேசுறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அந்த வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக 100க்கு 99% வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க அதை வந்து தட்டி பறிச்சிடுவாங்க, கேஸே இல்லாத பண்ணிடுவாங்க.
நாள் வந்து Modi யை போய் சந்திக்காத முதலமைச்சர் இப்ப சமீபத்துல போய் சந்திக்கிறது வாய்ப்பு என்ன நினைக்கிறீங்க?
அது எப்போவுமே இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துன்னா டெல்லிக்கு போவாங்க, மற்ற நேரம் போக மாட்டாங்க.
இல்ல அவங்க பயணிக்காக தான் வந்து போயிருக்கேன்னு சொல்லி வெளியே விமர்சனம் வைக்கிறாங்க.
அதை தான் நான் வந்து இப்படி ஜாடையாக சொல்கிறேன், மக்களுக்காக போல.
டாஸ்மாக் அந்த ஊழலை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது நிறைய நடந்திருக்குதான். அதை கண்டுபிடிக்க வேண்டியது அரசோட கடமை. எதிர்த்து யார் சொன்னாலும் அவங்க மேலே தான் வழக்கு பாயுது.
இல்ல ஊழல்ல வந்து சம்பந்தப்பட்ட முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இருக்கிறாங்க, சம்பந்தப்பட்டு இருக்கிறாங்க, அவரை கைது செய்து கூட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறாங்க.
இருக்கலாம் இருக்கலாம். பணத்தை எல்லாரும் பிரிச்சுக்கிறது தானே. இப்போ நான் 10 ரூபா ஊழல் பண்ணாக்கா அதை உங்களுக்கு 5 ரூபா கொடுக்க போகிறேன். நடக்கிறது தானே.
திமுக ஆட்சியில வந்து நிறைய ஊழல் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக திமுக ஆட்சின்னு இல்லை, எந்த ஆட்சி வந்தாலும் நடக்க தான் போகுது. என்ன அவங்க 10 ரூபா திருடினா இவங்க 15 ரூபா திருட போகிறாங்க, அவ்வளோதான். ஊழல் நிறைய நடக்க தான் செய்யுது.
இந்த ஒயின் ஷாப்ல ஊழல் நடந்துச்சு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கொள்ளடிக்கிற
குடிகாரன் குடிகாரன் குடிக்க விட்டாத பண்ணணும்,
ஒயின் ஷாப்ல ஊழல் அடிச்சா பரவாயில்ல, ஏன்னா நகை கடையில ஊழல் பண்றாங்க.
புரியுதா? என் வீட்டுல என் பிள்ளை ஒருத்தன் குடிச்சிட்டு காவங்கல்ல விழுந்து கிடக்குறான்.
போற மக்களை வார மக்களை கழுத்துல ஒரு பவுன் போடுத்தா அதை அத்துட்டு போயிடுறாங்க.
அவனுக்கு 2 பிள்ளை, ஒரு பொண்ணு. அதுங்களை படிக்க வைக்க வேணாம் சொல்லு, படிக்க வைக்கணும்.
அதுக்கு பாதுகாப்பு இருக்கா சொல்லு?
ஹாஸ்டல்ல சேர்த்து படிக்க வைக்கணும்.
தொடர்ந்து டாஸ்மாக் ஊழல் பத்தி நிறைய விஷயங்கள் வருது, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஊழல் பண்ணாத டாஸ்மார்க் இல்லைங்க, அதை வச்சு அரசியல் கவர்மெண்டே போகுது, நடக்குது.
அதை தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் தடுக்க முடியாது.